குருவே சரணம் மோட்சத்தினை அருளிட வல்ல உன்மத்த மலர்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று செய்திடக்கூடிய விசேஷமான பூஜை முறைகள் அநேகம் அவற்றில் ஒன்று ஏகவிம்சதி பூஜை இம்முறையில் விநாயக பெருமானுக்கு உரிய இருபத்தோரு திருநாமங்களை சொல்லி அவற்றிற்கு உரித்தான இருபத்தோரு விதமான புஷ்பங்களையோ அல்லது இலைகளையோ சமர்ப்பித்து வழிபடுதல் விசேஷமான பலன்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது அவ்வகையில் வித்யா கணபதி என்கிற திருநாமத்திற்கு ஏற்புடையதாக துர்தூர புஷ்பம் எனப்படும் உண்மத்த மலர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன ஊமத்தை என்று அறியக்கூடிய இம்மலர்களினுடைய சிறப்பினையும் இம்மலரை கொண்டு பூஜிப்பதால் கிடைக்கும் அரிய பலன்களையும் இப்பதிவில் காணலாம் விஷத்தன்மை உடைய களைச்செடியாக சொல்லப்படும் ஊமத்தை என்கிற அறிவியல் பெயராலும் தான் அல்லது ட்ரம்பெட் என்கிற பெயராலும் அழைக்கப்படுகின்றது உண்மத்தம் என்றால் மனப்பிழர்ச்சியுற்ற நிலை மூளைத்திறனை பாதிக்கும் அளவிற்கு விஷத்தன்மை உடைய காரணத்தினால் இதற்கு உண்மத்தம் என்பது பெயர் பின் நாட்களில் இதுவே ஊமத்தை என்று திரிவு பெற்றது என்கின்றனர் பொதுவாக வெண் ஊமத்தை கரு ஊமத்தை மற்றும் பொன் ஊமத்தை எனப்படுகின்ற மஞ்சள் நிற ஊமத்தை ஆகிய மூ வகைகளில் பரவலாக காணப்படுவது இது இம்மலர்களால் பூஜிப்பதால் சித்த பிரமை மனக்கோளாறுகள் வாதம் நரம்பு தளர்ச்சி முதலியன நீங்கிடும் சரும வியாதிகளுக்கு அருமருந்து இதனுடைய தைலம் இந்திய ஆயுர்வேதத்தில் மேற் சொன்ன வியாதிகளுக்கு அருமருந்தாக பயன்படுத்தப்படுகின்றது இந்த ஊமத்தை மலர் வெண் ஊமத்தை மலர்களால் விநாயகரை அர்ச்சிக்கு பகை ஒடுங்கி வெற்றி மேல் வெற்றி பெறலாம் சர்ம வியாதிகள் அகலும் என்பது பலன் சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் மட்டுமே பூஜிப்பதற்கு உரியதாக இந்த ஊமத்தை சொல்லப்படுகின்றது சனீஸ்வர பகவானின் அருளனை பெற்றிடவும் அவருடைய வாதனைகளை குறைத்திடவும் கரு உண்மத்த பூக்களை வைரவருக்கு சாற்றி வழிபடுதல் ஆகச் சிறந்த பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கின்றது சிவபெருமானுக்கு உண்மத்த மலர்களையும் காய்களையும் மாலையாக சூட்டுவதும் உண்டு ஆயினும் லக்ஷ்மி தேவி மற்றும் திருமாலை இப்போக்கள் கொண்டு பூஜிக்க கூடாது என்பதும் கவனிக்கத்தக்கது புரட்டாசி மாதத்திய இறை வழிபாட்டிற்கு உரிய மலர் இந்த உண்மத்தம் என்கின்றது புஷ்ப சாஸ்திர பொதுவாக உண்மத்த மலர்களை சிவாலயத்திற்கு அளிப்பவர்களுக்கு கர்ம வினைகள் அழிந்து மோட்சம் கிடைத்திடுவதாக பலன் சொல்லப்பட்டிருக்கின்றது சிவ பொன்னியர்களின் எலும்புகள் புனித ஆற்றில் கரைந்தவுடன் அவை உண்மத்த மலர்களாக மலர்ந்து பெருமானின் திருவடிகளை அடைந்துவிடும் என்பது சைவ சமயிகளின் நம்பிக்கை ஸ்ரீ கோகிலாம்பால் சமேத்த உத்வாகநாதர் அருளுகின்ற திருமணஞ்சேரி தளத்திற்கு உரிய விருட்சம் கரு ஊமத்தை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது இவ்வளவு விசேஷமான பலன்களை தரக்கூடிய ஊமத்தை மலர்களை விநாயக பெருமானுக்கு சதுர்த்தி அன்று சமர்ப்பித்து அவரது அருளை பெற்றிட முயற்சிக்கலாமே Um vichar